தென்றல் தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ ஸ்ரீபாகவதம் பற்றி தான் நம்ம பார்த்துட்டு வரோம். போன பதிவில் நாரதர் பரிஷித்தரிடம் பகவான் அனுகிரகம் எப்படி செய்கிறாரு அப்படின்னு ஸ்ரீ ஹரிசரணங்களை சரணமடைந்தவர்களுக்கு சகல நன்மையும் கிடைக்கும், ஜீவாத்மா பரமாத்மா சுரூபத்தை தெளிவாக எடுத்து கூறி அவரிடம் இருந்து விடை பெற்று சித்தலோகம் செய்து சென்றார் இல்லையா. பிரியாவரதர் வரலாறு. பிரியாவரதர் மனுவின் மற்றொரு புத்திரர் தான் பிரியாவரத விரதர். அவர் ஒரு சமயம் நாரத முனிவரை சேவித்து ஆத்மஸ்வரூப ஞானத்தை சுலபமாக அறிந்து அதனால் பிரம்ம தியானம் என்ற பிரம்ம சத்திரத்தை செய்ய விரும்பினார். ஆனால் அவர் பிதா ஸ்வயம்புவர் அவரை பூமியை பரிபாலித்து வரும்படி உத்தரவிட்டார். எனினும் தந்தையின் ஆணையை மறுத்துவிட்டு தவம் பண்ணுறதுக்காக தான் நான் போவேன், எனக்கு அரசாட்சி வேண்டாம் அப்படின்னு பிரியவிரதர் சொல்கிறாரு. அப்போது அங்கே வந்த பிரம்மதேவரிடம், பிரியவிரதா, நீ பத்மநாப சரானவிந்தங்களை கோட்டைக்குள் வசிப்பவன், 6 பகைவர்களையும் வெற்றி கண்டவன். ஆகவே பகவத் கிருபையால் கிடைத்த இந்த சுகபோகங்களை அனுபவித்து இல்லறத்தை நீ நல்லறமாக்கிய பிறகு ஆசைகளை எல்லாம் துறந்து ஆத்ம நிஷ்டையில் ஆனந்தம் பெறுவாயாக அப்படின்னு பிரம்மதேவர் அறிவுறுத்துறார். பின்னர் பிரியவிரதர் அவ்விதமாக செய்வதாக கூறினார். பிரம்மதேவரும் தனது திவ்யலோகத்துக்கு போறார். அடுத்தது மனு மிக்க மகிழ்ச்சியோடு நாரதர் அனுமதி பெற்று பிரியவிரதருக்கு பட்டாபிஷேகம் செய்துவிட்டார். விஸ்வகர்மாவின் புத்திரி பரிஷித் மதியை தான் விவாகம் பண்ணியிருக்கிறார். பிரியவிரதருக்கு 10 புத்திரர்களும் ஊர்ஜவஸ்தி என்ற ஒரு புத்திரியும் பிறந்தனர். அவர்களுள் கவி, மகாவீரன், வைணவன் என்ற 3 குமாரர்கள் சிறு வயது முதலே ஆத்ம வித்தையில் ஆவலுடையவர்களாகவும் பரமஹம்ச சிரமத்தையும் அடைந்தனர். பிரியவிரதர் 7 சமுத்திரங்களையும் 7 தீவுகளையும் வகுத்து அவற்றில் தனது 7 குமாரர்களையும் மன்னர்களாகவே முடிசூட்டினார். மகள் ஊர்ஜஸ்வதியை அசுரகுரு சுக்கராச்சாரியாருக்கு தான் மணம் பண்ணி கொடுத்திருக்காரு. பிரியவிரதருக்கு நாளடைவில் இல்லறத்தில் வெறுப்பேற்பட ஒரு நாள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வைராகியத்தோடு ஸ்ரீ ஹரிலீலா வைபவங்களை பாடிக்கொண்டே தியானத்தில் ஆழ்ந்து நாரத முனிவரால் உபதேசிக்கப்பட்ட வழியை பின்பற்றி சென்றார். ஆசிரதர் பிதாவினால் அளிக்கப்பட்ட ஐம்புத் விபத்தை நீதியோடு ஆண்டு வந்தார். பூர்வ சித்தியை மணந்து 9 புத்திரர்களை பெற்று நாட்டை 9 கண்டங்களாக பிரித்து புத்திரர்களை ஒப்படைத்துவிட்டு பூர்வ சித்தியோடு அவரும் பிரம்மலோகம் செல்றார். நாபிக்காக மகரிஷிகள் பெற்ற வரம் பார்க்கலாம். அக்சித்தருடைய மூத்த குமரன் நாபி என்பவன் மேரு தேவியை மணந்தான். வெகு நாட்களாக புத்திர பாக்கியம் கிடைக்கிறதால கிடைக்காததால் ஸ்ரீமத் நாராயண யாகத்தில் ஆராதித்து வழிபட்டு வந்தான். அவன் பக்தி சிரத்தையால் செய்யப்பட்ட பூஜையினால் திருப்தி அடைந்த பகவான் நாபியின் விருப்பத்தை நிறைவேற்ற அவனுக்கு தரிசனம் தந்தருளினார் ஸ்ரீகிருஷ்ணர். அந்த திவ்ய சுரூபத்தை கண்ட நாபியும் மற்ற சபையோர்களும் ருத்விக்களும் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். ருத்விக்குகள் பகவானை துதி செய்தனர். நன்மையை தரக்கூடியது எது என்று அறியாத எங்களுக்கு குணநிதியாக விளங்குகின்ற தங்களை கருணை கூர்ந்து அனுகிரகித்தருள வேண்டும். வரமளிப்பதில் சிறந்தவராகிய தாங்கள் இந்த ராஜரிஷியின் யாகசாலையில் வந்து தரிசனம் அளித்ததே ஒரு சிறந்த வரம். எனினும் ஒரே ஒரு வரத்தை மட்டும் நாங்கள் யாசிக்கிறோம், அனுகிரகிக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. பரிசுத்தமாகிய தங்கள் திவ்ய நாமங்களை எங்கள் நினைவிலேயே நாவிலே எப்போதும் நிலைத்து நிற்க மரணத்தில் கூட உன் அருள் தர வேண்டும். உமது லீலா வைபவங்களை கூறுகின்ற அந்த திவ்ய நாமங்கள் தானாகவே எங்கள் வாக்கிலே வர வேண்டும். இதோ இந்த ராஜரிஷியாவனர் தங்களுக்கு ஒப்பான புத்திரனை பெற விரும்புகிறார். நாங்கள் மிக்க அவிலேவிகள் அல்பமான ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள தங்களை இங்கே வர செய்து சிரமம் அளித்து விட்டோம், மன்னிக்க வேண்டும் அப்படின்னு அனைவரும் சேர்ந்து பிரார்த்திக்கிறாங்க. அப்போது பகவான் அவர்களை பார்த்து, எனக்கு சமமானவன் நானே தான். உங்கள் வாக்கு பொய்யாமல் இருக்க இந்த நாபியினுடைய புத்திரனாக எனது அம்சவாரதமாக அவதாரமாக அவதரிக்கப் போகிறேன் என்று அருள்பாலிக்கிறார். நாபிக்கு மகனாக பிறக்க இருக்கிறார். நாபி சக்கரவர்த்தினால் மகரிஷிகளாலும் நன்கு ஆராதித்து பூஜிக்கப்பட்ட பகவான் மேரு தேவி எனும் சுத்த சத்துவமான சாரீரத்துடன் அவதரித்தார். தன் விருப்பப்படி பெற்ற குழந்தைக்கு rishabhadevar என்று பெயரிட்டு நாபி சக்கரவர்த்தி சீராட்டி பாராட்டி வளர்த்து வந்தார். மாயையின் காரணமாக சக்கரவர்த்தியே பகவான் குழந்தையாக வந்ததை மறந்து அவனை அன்போடு வளர்த்து வந்தனர். பகவான் ரிஷபதேவரும் குருகுல வாசம் செய்து குருவுக்கு தட்சணை கொடுத்து அவர் அனுமதி பெற்று இந்திரனால் அளிக்கப்பட்ட ஜெயந்தியை மணந்து கிரகஸ்த தர்மங்களையும் நன்கு அனுஷ்டித்து வந்தார். அவருக்கு மக்கள் 100 பேர் பிறந்தனர். அவர்களுக்கு மூத்த மகன் பரதன் நல்லாட்சி செய்து அந்நாடுதான் பாரத தேசம் என்று அழைக்கப்பட்டது. ஒரு சமயம் பிரம்மவர்த்தம் என்ற திருத்தலத்தில் பிரம்ம ரிஷிகள் கூடியிருக்க அங்கு rishabhadevar புத்திரர்களோடு சென்றார். அப்போது rishabhadevar அவர்களுக்கு சில அறிவுரைகளை கூறுகிறார். அழிவற்ற ஆத்ம சுகத்தையும் சித்த சுத்தியும் அளிக்கின்ற தபோமயமான வாழ்வில் ஈடுபட வேண்டும். சாது சங்கமும் சாதுக்களின் சேவையும் சாலச் சிறந்தது. ஆத்மஸ்வரூபத்தை அறிந்தவனுக்கு கர்ம பந்தம் ஏற்படுவதில்லை. அஞ்ஞானமே ஆத்மஸ்வரூபத்தை மறைக்கின்றது. பகவான் ஸ்ரீ வாசுதேவனிடம் தூய பக்தி உடையவருக்கு சாரீர பந்தம் அற்றுவிடும். மனதிலே திடமான வைராகியம் ஏற்படும் போது அகங்காரம் நீங்கி சம்சார பந்தத்திலிருந்து விடுபட்டு பரமனை தியானித்து பரமபதத்தை அடைகிறான். யோக சாதனைகளாலும் தவ வாழ்வினாலும் புருஷன் எங்கும் பகவத் சுரூபத்தையே காண்கிறான். ஆத்ம ஞானம் பெறுகிறான். சம்சார பந்தத்தில் உழன்று துன்பப்படுகிறவனுக்கு பக்தி மார்க்கத்தை உபதேசித்து அவனை பிறவி பிணியிலிருந்து காத்து ரட்சிக்க வேண்டும். அப்படி செய்யாதவன் குருவும் அல்ல, தந்தையும் அல்ல, தாயும் அல்ல, பதியும் அல்ல, தெய்வமும் அல்ல, உற்ற பந்தும் அல்ல. அன்பு உங்கள் சகோதரன் பரதனை அன்போடு அனுசரித்து போராமையின்றி பிரஜைகளை ரட்சியுங்கள். அதுவே எனக்கு செய்யும் பூஜையாகும் என்று பகவானாக அவதரித்த rishabhadevar கூறினார். கருணையுள்ள அந்த மக்களுக்கு ஆத்ம வித்தையும் பயமற்ற நிலையும் உபதேசித்தார். முடிவில் காட்டில் சஞ்சாரித்துக் கொண்டிருக்கையில் காட்டு தீயினால் எரிக்கப்பட்டு தனது பூத உடலை நீத்தார். அடுத்து வந்து ஜடபரத சரித்திரம் வந்து விஷ்ணு புராணத்தில் இருக்கிறது. அடுத்த ஒரு பதிவில் அஜமிலன் சரித்திரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா.